பெரும் அனைவருக்கும் வணக்கம் இல்லாமல் வரபலுடைய திருப்பாதகமலங்களை வணங்கி கொண்டு ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர சுதந்திர தின நாள் வருகின்ற நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி வருகின்றது அந்த சுதந்திரந்திர நாளை ஒரு கரிநாளாக கொண்டாடுவது என்று எங்களுடைய பல்கலைக்கழக மாணவ சமூகம் தன்னை முன்னிறுத்தி அந்த கரிநாளை கொண்டாடுகின்ற ஏற்பாடுகளை செய்து வருகின்றது இந்த ஏற்பாடுகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தாலும் இம்முறையும் அதனை முன்னிறுத்தி அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்றன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே நமக்கு ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திரம் கிடைத்திருந்தது இருந்தபோதும் எமது இனம் அதற்கான அனுபவிப்பினை அனுபவிக்கவில்லை சுதந்திரம் என்ற சொல்லை எமது தமிழினம் இழந்து போய் நிற்கின்றது அதனை ஒருமுகமாக மீள வலியுறுத்தலாக இந்த கொண்டாட்டம் கரிநாள் என்கின்ற இந்த முன்னுகழ்வு அல்லது ஆர்ப்பாட்டம் அல்லது அது ஒரு தூக்க தினமாக கொண்டாடுகின்ற அந்த செயற்பாடு எங்களுடைய மாணவர்களால் எடுத்து பெறப்படு எடுத்து முன்னெடுக்கப்படுகின்றது தமிழர்களுடைய இருப்பு அவர்களுடைய எதிர்காலம் அதனை தீர்மானிக்கின்ற ஒரு அங்கமாக இந்த செயற்பாடு காணப்படுகின்றதை நாங்கள் உணர்கிறோம் நாங்கள் எங்களுடைய தேசியத்திற்கான ஒரு முன்னெடுப்பினை கொண்டு வந்துவதற்கான ஒரு அரசியல் தலைமையினுடைய கேள்விக்குறிகளுக்குள் நிற்கின்ற இந்த வேளையில் இவர்களுடைய செயற்பாடு மிக முக்கியமானது இதற்கு நாங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் அவர்களுடைய அறவழியிலான எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் நாங்கள் ஆதரவு வழங்க வேண்டும் அந்த வகையிலே இம்முறையும் எங்களுடைய இந்த மாணவர்களுக்கு அவர்களுடைய தூய்மையான செயற்பாட்டிற்கு எங்களுடைய ஆதரவினை தொடர்ந்து வழங்குகின்றோம் நாங்கள் மட்டுமல்ல இங்கே வாழ்கின்ற சைபத் மக்கள் தமிழ் மக்கள் ஏனைய மதம் சார்ந்த மக்கள் புலம்பெயர் மக்கள் எல்லோருமே அவர்களுடைய இந்த செயற்பாட்டுக்கு ஒத்துழைத்து தங்களுடைய இதுவருகின்ற நாலாம் தேதி தங்களுடைய பூரண ஆதரவினை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் தர்மசீலன் ஜதுஷன் கலைப்பிட மாணவர் ஒன்றிய தலைவர் வருகின்ற நான்காம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு நாளாகவும் அனுஷ்டிக்கப்படுகின்றது அந்த வகையில் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக நாம் போ அறவழி போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளோம் அந்த வகையில் இப்போராட்டமானது மேலும் வலுவாக செயற்படுவதற்கு நாங்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம் அந்த வகையில் நேற்றைய தினம் தி நேற்றைய தினம் முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் இன்றைய தினம் திருகோணமலையிலும் தொடர்ந்து மட்டக்களப்பு அம்பாராய் அம்பாறை மாவட்டங்களிலும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஈடுபடவுள்ளோம் எனவே இப்போராட்டத்திற்கு சிவிலமைப்புக்கள் மக்கள் அனைவரையும் வந்து உணர்ச்சி பூர்வமாக செயற்படும்படி மிக தாழ்மையுடன் அழைத்து நிற்கின்றோம் கானா கவிதரன் பல்கலைக்கழக மாணவன் தலைப்பிடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலே நாங்கள் எங்களுடைய மொழி எங்களுடைய பண்பாடு எங்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய உரிமைகள் யாவற்றையும் நாங்கள் இன்றைய காலப்பகுதியிலே நாங்கள் மறந்து ஆடம்பரமான ஒரு கலாச்சாரமான மோகத்திற்கு நாங்கள் அடிபணிந்து இன்றைய காலத்திலே நாங்கள் எங்களுடைய ஒரு இலக்கை நோக்கிய பயணத்திலே நாங்கள் திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றோம் இந்த காலப்பகுதியிலே எங்கள் மீது பல்வேறுபட்ட அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது கடந்த எழுபத்தேழு வருட காலமாக எம் மீது தொடர்ச்சியாக இனவழிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது அது நில அபகரிப்பாக இருந்தாலும் சரி அல்லது எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மவனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக நிகழ்ந்து தொடர்ச்சியாக அரங்கேறப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனவழிப்பாக இருந்தாலும் சரி இவ்வாறு தொடர்ச்சியாக எம் மக்கள் மீது தொடர்ச்சியான இனவழிப்புகள் இடம்பெற்று கொண்டேதான் இருக்கின்றன இந்த இனவழிப்புகள் அதாவது ஒரு தமிழனுக்கு இந்த இனவழிப்புகள் அனைத்தும் நீங்கி தமிழ்த் தேசியம் தாயகம் சுய நிர்ணய உரிமை அதாவது அதி உச்சய அதி உச்ச சுய நிர்ணய உரிமை அதாவது வந்து நம்மை நாமே ஆள வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை எம் எம் ஈழத்தில் அதாவது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இந்த பொறிமுறை எப்பொழுது எங்கே உருவாகின்றதோ அப்பொழுதுதான் அது தமிழனுக்கு சுதந்திர தினமாக அது கொண்டாடப்படுகின்றது உண்மையில் எதிர்வருகின்ற சிறிலங்காவினுடைய சுதந்திர நாள் பெப்ரவரி மாதம் நான்காம் தேதி அனுஷ்டிக்கப்பட இருக்கின்ற இந்த சுதந்திர தினமானது தமிழர்களுடைய வரலாற்றிலே அது கருப்பு நாளாக பிரகடனப்படுத்தி இந்த சுதந்திர தின போராட்டத்தினை நாங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் நாங்கள் மேற்கொள்வதற்காக உத்தேசித்துள்ளோம் இதற்காக நாங்கள் பல்வேறு பட்ட கலந்துரையாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பல்கலைக்கழக மாணவர் சமுதாயமாகவும் சிவில் அமைப்புகளோடு நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம் இந்த அமை இந்த அமைப்புகளுடனான கலந்துரையாடலில் எதிர்காலத்தில் இந்த போராட்டத்தை நாங்கள் எவ்வாறு திட்டமிட்டு இந்த போராட்டத்தை ஒரு வெற்றிகரமான போராட்டமாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் எவ்வாறான விடயங்களை அங்கே செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக இங்கே நாங்கள் பல்வேறு விடயங்களை கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம் இன்றைய நாங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே நாங்கள் திருகோணமலையினுடைய மறை மாவட்ட ஆயர் அவர்களினையும் அதே போன்று தென் தென்கைலாய ஆதீனத்தினுடைய அகத்தியர் அடிகள் அவர்களையும் இந்த போராட்டத்துக்கான வலிச்சேர்ப்பதற்காக நாங்கள் நம்முடைய சந்திப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு தொடர்ச்சியாக மட்டக்கிளப்பு அம்பாறை மற்றும் பவுனியா ஜாழ்ப்பாணம் என எங்களுடைய சந்திப்புகளை மேற்கொண்டு இந்த தமிழர் பரப்பிலே நாங்கள் இந்த போராட்டத்துக்கு பல வகையில் நாங்கள் மக்களை திரட்டுகின்ற நோக்கிலே நாங்கள் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன் இங்கே நிறைய பேர் சொல்லுவார்கள் உங்களுக்கு என்னடா வேலை நீங்கள் படிக்கிற வயசில் இந்த வேலை ஏன்டா செய்கிறீங்க நாங்கள் தமிழ் மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் தமிழ் மக்களுடைய இருப்புக்காக நாங்கள் இருக்கிறோம் இன்றைய பல்கலைக்கழக மாணவர்கள் நாளைக்கு நாங்கள் சமுதாயமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுகிறோம் இந்த போராட்டத்தை நாங்கள் இல்லாமல் செய் இந்த போராட்டத்தை நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் இந்த இந்த இலங்கை திருநாட்டில் நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் எம்முடைய வரலாறுகளும் எம்முடைய அடிமை எங்கள் மீது பிரிவைக்கப்பட்ட அடிமைகளும் வந்து ஒன்று நடந்ததோ அல்லது இது இவ்வாறு நடந்தது என்றது வந்து இந்த சமூகத்துக்கு தெரியாதமாக தெரியாத ஒரு விடயமாக போய்விடும் எம்முடைய இளைய சமுதாயத்திடம் வந்து நாங்கள் வரலாற்றை வந்து ஒரு கையளிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விட்டு விடுவோம் எதிர்கால சந்ததியினர் இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக அவர்கள் முன்னெடுக்க வேண்டுமாயின் எங்களுடைய வரலாறுகள் நாங்கள் கடத்தப்பட வேண்டும் இதற்காக அனைத்து மக்களையும் குறிப்பாக வடக்கு கிழக்கு தாயகம் தாயகமாக பறந்து வாழுகின்ற அனைத்து மக்களையும் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கின்றோம் குறிப்பாக அமைப்புகள் பொது அமைப்புகள் கட்சி வேதம் என்ற அனைத்து தரப்புகளையும் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் அழைத்து நிற்கின்றோம் எனவே இந்த போராட்டமானது வடக்கு வடக்கினை மையப்படுத்தி கிளிநொச்சியிலும் கிழக்கினை மையப்படுத்தி மற்ற இந்த போராட்டமானது இடம்பெற இருக்கின்றது எனவே அனைத்து தரப்பும் எவ்விதமான வேறுபாடுமின்றி தமிழ்த் தேசிய பரப்பில் வடக்கு கிழக்கு தாயகமெங்கில் எம்முடைய உரிமைகளை நாங்கள் மீட்டெடுக்கக்கூடிய அந்த நில் நாள் எப்பொழுது வருகின்றதோ அதற்கான அந்த உரிமையை நாங்கள் அந்த போராட்டத்தில் நாங்கள் அனைவரும் மக்களாக ஒன்று திரண்டு ஒற்றுமையுடன் கலந்து முயற்சிக்கின்ற பொழுதுதான் எமக்கான தீர்வினை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் கேளிக்கைகளிலும் மோகங்களிலும் நாட்டங்கொண்ட இனத்தினை தேசிய அரசு என்பால் இயக்க திருப்ப இயலாது ஆகவே மக்களாகிய நாங்கள் அனைவரும் இந்த மோகங்கள் அனைத்தையும் விட்டு தமிழனுடைய வரலாற்றிலே தமிழனுக்கான தீர்வை நோக்கி பயணிக்கிறது என்னுடைய தமிழ் மக்களினுடைய கடமையாகும் வணக்கம் நான் திருவண்ணாமலை மாவட்டம் வலிந்து காணாமாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி எட்டு மாவட்டத்துடைய உப செயலாளருமான ரெண்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று திருவோணமலைக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள் ஏனவென்றால் இந்த விஜயத்தின் போது அகத்தியர் அடியாரை சந்தித்தவர்கள் மற்றும் ஆயரை சந்தித்து சிறிய அமைப்புகளை சந்தித்து எங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்று கூறியுள்ளார்கள் ஆனபடியால் நாங்கள் இன்று எங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்றால் வருகின்ற நாலாம் திகதி ரெண்டாம் மாதம் நாலாம் திகதி எங்களுடைய சு சுதந்திர தினம் அன்றைக்கு எங் தமிழருக்கான கரை நாள் ஏனென்றால் இதுவரை கடத்தி கொண்டும் காணாமாக்கப்பட்ட எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது இலங்கை அரசாங்கம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் எங்கள இல்லை அவங்களிடம் எங்களுக்கு இல்லை ஆனால் சர்வதேச ஊடாக நாங்கள் இந்த பொறிமுறையை சர்வதேச இடம் கொண்டு போய் வை வைக்கணும் எங்களுக்கான எதிர்பார்ப்பு அதுதான் அது மட்டும் இல்லை இன்று எத்தனையோ வருடங்களாக நாங்கள் ரோட்டில் இன்னும் போராடி வருகிறோம் எங்களுடைய உயிர்களை இழந்தும் உடைமைகளை இழந்தும் இன்றைக்கு நாங்கள் இன்னும் எங்களை பிள்ளைகளை தேடி இருக்கான் அவர்கள் ஒரு நாளைக்காவது எங்களோட வந்து இருப்பார்களா வருவார்களா இதுவரை எங்களுக்கு அவர்கள எந்த ஒரு பதிலும் கிடைக்காத பட்சத்தில் சில சில விசக்கர இதுகளால் நாங்கள் தனிப்பட்டு போயிருக்கோம் ஆனால் படி இதுகளெல்லாம் கைவிட்டு எல்லா அமைப்புகளும் எங்களுடைய தமிழ் உறவுகளும் புலம்பெயர்ந்த உறவுகளும் இந்த போராட்டத்துக்கு ஒற்றுமையாக போ நின்று எங்களோடு கைக்கு கோர்த்து வழி சேர்க்கணும் என்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் சிவில் அமைப்புகள் ஆட்டோ சாரதிகள் மற்றும் வர்த்தகர்கள் அனைவரையும் நாங்கள் வருகை என்று சொல்லி எங்களுடைய போராட்டத்துக்கு வழி சேர்க்க வேண்டும் என்று மேல் மேலும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் இலங்கை நாடு சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக ஆயத்தம் செய்கின்ற இந்த வேளையிலே தமிழ் மக்களுடைய தேவைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்கும் முகமாக அரசாங்கத்தை வலியுறுத்தும் முகமாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் சிவில் சமூக அமைப்புகளும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் அமைப்பும் ஒன்றாக இணைந்து இந்த சுதந்திரத்தின நாடை கரை நாடாக எதிர்க்கின்ற நாடாக ஒரு போராட்டத்தின் நாடாக நினைவு கூறுகின்றார்கள் எனவே மட்டக்களப்பிலும் கிளிநொச்சியிலும் இரண்டு மாகாணங்களையும் இணைத்ததாக இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றது தமிழ் மக்களாக நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுப்பதற்கு நான் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றேன் தமிழ் மக்களுடைய தேவைகள் பலவராக இருந்தாலும் பல வகையிலே அவை நிராகரிக்கப்படுகின்றன அல்லது பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கின்றன எனவே இவற்றை வலியுறுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற இந்த போராட்டம் வெற்றியளிக்க நான் வாழ்த்துகின்றேன் என்னுடைய ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி